Hi friends, Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து வந்து நேராக போயிட்டு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்ப்பா, அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து என்னங்க அதுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, அப்பா தான் அந்த விஜயாவோட கேலக்சிக்கு ஓனராக இருக்க போறாருன்னு சொன்னதை உடனே ரோகிணி வந்து ஆன்ட்டி என்ன இது, இதை ஏற்படுத்துறதுக்காக இதுக்காக நாங்கள் எவ்வளோ போராடிட்டு இருப்போம்னு சொல்கிறாங்க. உடனே மீனா அதுக்கான ஐடியா கொடுத்ததே அவர் தான், அது மட்டும் இல்லாமல் அப்பாவோட பணத்தில் தானே நீங்கள் அதை அனுபவிச்சிருக்கீங்க, அப்பா அதில் அப்பா தானே ஓனர், அப்பா இங்கே பாருங்க, நீங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டா கண்டிப்பாக இந்த கடையை ஊற்றி மூட வேண்டியது தான், இவனை பற்றி உங்களுக்கே தெரியல, அட்லீஸ்ட் உங்களுடைய பணத்துக்கு அந்த கடையாவது பேராக இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு உட்காந்து அதில் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதை மனோஜ் கிட்ட கேட்காம நீங்களா ஒரு முடிவு எடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே விஜய் இவன் சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு, பார்ட் டைம் ஜாபாக அங்கே வேலை பார்க்குறீங்கள அதே மாதிரி இங்கேயும் வந்து போறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மாலை மரியாதைலாம் பண்ணி ரொம்பவே சந்தோஷமா அங்கே முத்து வந்து அண்ணாமலையை உட்கார வைக்கிறாங்க. இது விஜயாவுக்கு பிடிக்காம ரோகிணி கிட்ட போயிட்டு 27 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்து இது எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமா முடிவு கட்டினா மட்டும்தான் முடியும், உன்னுடைய மாமா கிட்ட பேசி பணத்தை வாங்கிட்டு வர சொல்லுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரோகிணி ரொம்பவே ஷாக்கா இருக்காங்க. இப்போ ரோகிணி எப்படி அந்த பணத்தை ரெடி பண்ண போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.